மணிமகுடதான் முழங்க மாலை பூஜை நடக்குதையா. தெய்வ கனியன் வந்து மணிமகுடம் தட்டுகிறார், மாலை பூஜை நடத்துகிறார், பேய் முகம் போடுகிறார், பேய் முகம் போடுகிறார், பெரிய பூஜை நடத்துகிறார்,
பெரிய பூஜை போடுகிறா,
பேய் முகம் போடுகிறார்.
பெரிய பூஜை நடத்துகிறா.
முன்கையில கயிறு போட்டு முழங்கைய கீறுதான்.
கீறுதான் கீறுதான் அல்லவா?
3 உருண்டை சாதம் ரத்தமும் சோறுமாக கொடுக்கிறான்.
ஆமா ஆமா ஐயா.
எதுக்கு?
எதுக்கு?
ஆன்மாக்களை அடக்கி மாறும் ஆண்டவன்.
ஆமா,
யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அவரவருக்கு அதை கொடுக்கணும் இல்லையா?
கொடுக்கணும் அல்லவா?
ஆண்டவனுக்கு என்ன தேவை என்பதை யாராலும் என்ன செய்ய முடியாது, உணரவே முடியாது.
சரி. ஆமா,
அவனுக்கு எதெல்லாம் விருப்பமாக கிடைக்கும், எதெல்லாம் அரிதாக கிடைக்கிறதோ அதையெல்லாம் அவனுக்கு அர்ப்பணிச்சிட்டாலே போதும்.
கிடைக்கிறதோ
அவ்வளோதான், அவ்வளோதான் பக்தி. எதிர்பார்ப்பில்லாத அன்பு பக்தி. நான் இன்னைக்கு சாமிக்கு பொங்கல் விட்டு கிடா விட்டோம்னா எனக்கு வேலை தருவார் அப்படின்னு அது பிஸ்னஸ். சாமிகிட்ட டீல் பேசுதுன்னு அர்த்தம். நான் பொங்கல் விட்டு கிடா வெட்டுதேன், சாமி வேலை எடுத்து தரோம் அப்படின்னு எதிர்பார்த்தனா அது பிஸ்னஸ், அது ஒரு டீல். அது ஒரு காலம் என்ன செய்யாது, பக்தி ஆகாது. சுயநலம் இல்லாத பக்தி, வேண்டுதல் இல்லாத பக்தி, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, அதுதான் என்னது பக்தி. நம்ம எல்லாம் இப்ப டீல் பேசி பழகிட்டோம். அதை தருவார், இதை தருவார், அப்படி தருவார், இப்படி தருவார், இதை கொடுக்கும் அதை கொடுக்கும். கொடு, கொடுத்தாதான் எல்லா மக்களுக்கும் என்ன செய்ய முடியும், அள்ளி கொடுக்க முடியும். ஆனா டீல் பேசாத, எதிர்பார்க்காத. எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னா அள்ளி கொடுத்துரு. அவன்கிட்ட போய் கொடுத்துட்டு எனக்கு நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், நீ ஒழுங்கா செய்யலையே, நீ சாமியே இல்லை, உத வார்த்தையாடா, எவ்வளவோ செஞ்சுட்டேன், ஆனா அந்த சாமி என்னை கைவிட்டுருச்சு, இந்த கலந்த பண்ணி என்னை கைவிட்டுட்டான், வாயாண்டி கைவிட்டுட்டான். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? சாமி சரியில்லை, சாமி ஆடி சரியில்லைன்னு சொல்லுத நீ சரியா இருக்கியான்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கியா? என்னத்தை விதைச்சு வச்சிருக்கியோ அதை தானே அறுக்க முடியும். எதை செஞ்சு வச்சிருக்கோ அதுக்கு தானே பலன் கிடைக்கும். அதில் அப்பனை போய் குறை சொல்றதுல என்ன இருக்கு? அப்படின்னா என்ன செய்யணும்? அடுத்த நொடி அவனுடையது, என் வாழ்க்கையை டிசைன் பண்ணக்கூடியது நீனும் ஒப்படைச்சிரு. அப்போ கேட்கறது நியாயம். அப்படி இல்லை, எல்லா தப்பையும் நம்ம செஞ்சுட்டு சாமி மேலேயும் சாமியாடி மேலேயும் படியை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுவோம். நடந்து போனாலே முள்ளு குத்துனா என்ன சொல்லுவோம்? முள்ளுல மிதிச்சுட்டோன்னு ஒருத்தரும் சொல்லலை, முள்ளு குத்திட்டு தான் சொன்னோம். முள்ளுக்கு என்ன காது இருக்கா, கண்ணு இருக்கா? இல்லை அது வந்து குத்திச்சா? நம்ம போய் மிதிச்சோம். ஆனா அது சொல்ல மனம் இல்லை.
பழமுமாக
ரத்தமும் பலமாக
பழமுமாக
வாங்குகிறார்.
பலமுமாக
பாரோ.
அகவரம் அழிஞ்ச வரம் வெல்ல வரம் கொல்ல வரம்
ஆக வர அழிய வர வெல்ல வர கொல்ல வரோம்.
கொடுக்க வரம் எடுக்க வரம் தீராத நோய்களையும்
அவர எல்லா வரும் நோய்களெல்லாம் வரோ.
துரித தீர்க்க வரும் மாறாத வினைகளெல்லாம் மந்திரைய மாற்ற வரும். அதர கோடி வரம் வாங்கி, அதர கோடி வரம் வாங்கி கால நாடு சுடலை ஐயா,
கோடி
அதர கோடி வரம் வாங்கி
சுடலையா.
எல்லா வரமும் வாங்கி வருகிறான்.
வருகிறா.